சைட் பார்த்தீங்கன்னா 20க்கு 50, வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே கூட நம்ம வந்துடலாம். எனி டைம் பஸ் வசதி இருக்குது.
போட்டிருக்கேன்.
கோபி, குன்னத்தூர். எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்ன மாதிரி 150 வீட்டுக்கு மேலேயே இருக்க மாட்டேங்குது. எல்லாம் குடியிருக்காங்க, வாடகை விட்டுருக்காங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடியோ. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலி இடம் வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குது. அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்களுக்கே பிடிச்சிருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், மறக்காமல் ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. சிறந்த முறையில் பண்ணிக்கலாம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே வாங்குறத விட எல்லாம் போய் அவுட்டரில் சத்தம் இல்லாமல், கசகசப்பு இல்லாமல், ஸ்மோக்கு எஃபெக்ட் இல்லாமல் எல்லாம் இருக்கணும்னு தான் பார்க்குறாங்க. கம்மி பட்ஜெட்டில் தான் இடம் வாங்கி எல்லாம் இருக்கணும்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி தான் இப்போது வந்து ஒரு 2 இடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இடம் வந்தீங்கன்னா உங்களுக்கு குன்னத்தூர் ரோட்டில் இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பெருமாநல்லூர் ரோட்லேருந்து பாருங்கள், பெருமாநல்லூர் நம்ம பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். பெருமாநல்லூரே வந்தா தெரியுதுங்களா? பெருமாநல்லூர் லெஃப்ட் சைடு போனோம்னா கோயம்புத்தூர், ரைட் சைடில் போனோம்னா ஈரோடு போகலாம். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கோபி, குன்னத்தூர், நம்பியூர், அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாநல்லூர்லேருந்து ஒரு 5 டு ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். அதுக்குள்ளே தான் இருக்குங்க. பெருமாநல்லூர் வந்து மேக்ஸிமம் ஒரு 3 to 4 அவ்வளோதான் இருக்குங்க. அந்த இடத்த சுற்றியுமே நிறைய வீடு கட்டி உடனே குடி வரலாமா?
குடி வரலாம், குடி வரலாம்.
ம்
சுற்றிலே வீடு இது உள்ள 150 வீடு பக்கம் இருக்குது.
ம்
100 150 வீடு.
பரவாயில்லையா?
தண்ணி பைப்பு குடி எல்லாமே இருக்குது.
ம்
EB line உடனே போனால் வீடு கட்டி குடியிருக்கலாம்.
அங்கே இடம் எவ்வளோ போகுது சுற்றியுமே?
2.75 to 3 ரூபா போதும்.
2.75 to 3 ரூபாயா? இப்போ அந்த இடம் எத்தனைக்கு எத்தனை?
3 ரூபா. 20க்கு 50, 1000 சதுரடி.
20க்கு 50ஆ?
கிழக்கு பார்த்த சைட்டு.
கிழக்கு பார்த்து சைட்டு. என்ன பட்ஜெட்டுக்கு விற்கிறீங்க?
நம்ம மார்க்கெட்டில் வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக தான் கொடுக்குது.
மார்க்கெட் நிலவரத்தில். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இடத்துக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு இடத்தெல்லாம் காட்டுறோம்.
ஹலோ
சரிங்களா? பாருங்கள்.
ஹலோ,
அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே சொல்கிறோம்.
உள்ளெல்லாம் டைல்ஸ் போட்டிருக்கு.
எனி டைம் பஸ் வசதி இருக்குது. கோபி, குன்னத்தூர், அந்த மாதிரி எனி டைம் பஸ் வசதி நிறையா இருக்குங்க.
கூப்பிடுங்கண்ணா. ஓகே.
இந்த ரோடு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடாகவே ஆகிப்போச்சு. Lorry, bus, car, Erode any time bus இருக்குது.
Time bus
பஸ்ஸு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி.
காலைல ஃபஸ்ட்டு பட்டு 3 மணிக்கு.
காலையில் பஸ்ஸு 3 மணிக்கா?
3 மணிக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
ம் ம் ரெண்டு சைடுமே பாருங்கள், ஃபுல்லாகவே வீடு தான்.
அது ரிட்டன் குன்னத்தூர்லேருந்து மறுபடியும் 3 மணிக்கு
அந்த அளவுக்கு ஃபுல்லாக போக்குவரத்து நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாக வீடு தான். எல்லாம் 45ஆம் நம்பர் பஸ்ஸு குன்னத்தூர்.
பஸ்ஸு.
அடுத்து பாருங்கள், கோபி பஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. Gobi bus, petrol bunk, hotel, கடை, ஊர்பட்ட கடை வந்துருச்சு. முத்து பேக்கரி. இது வந்து தட்டாங்குட்டையா? இதான் Thattankottai bus stop. Thattankottai bus ஸ்டாப்ல HP petrol bunk ஒன்று வந்துருக்குது. கவுண்டர் மெஸ். இப்போ ஹோட்டல் எல்லாம் பெருசு பெருசாக ஆகி போச்சு.
குன்னத்தூர்
மெயின் லெஃப்ட் போனால் சொக்கனூர், நேராக போனால் குன்னத்தூர். சொக்கனூர், தொரலூர், குன்னத்தூர்.
நேராக போனால் குன்னத்தூருங்க. இதான் மக்களே பஸ் ஸ்டாப். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருடா ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி ஒரு சைட் போட்டிருக்காங்க. அதுலேருந்து நம்ம வந்து இப்போது வந்து ரைட் போகணும். குருவாயூரப்பன் நகர்னு போட்டிருக்குது. இங்கே ஒரு குருவாயூரப்பன் நகர் இருக்குதா? திருமுருகனோட சைட்டா? 150 வீடு இருக்காமா மக்களே. பாருங்க எவ்வளோ வீடு இருக்குன்னு, ஃபுல்லாக வீடு தான். அதனால வந்து நம்ம காட்டுக்குள்ளே வீடு வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இல்லை. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்ன மாதிரி 150 வீட்டுக்கு மேலேயே இருக்க மாட்டேங்குது. எல்லாம் குடியிருக்காங்க, வாடகைக்கு விட்டுருக்காங்க. அப்பார்ட்மெண்ட் டோட்டலாக நிறையா வீடு இருக்குது.
ஆஃபீஸ் விட்டுதுங்க ஃபுல்லாக.
தார்ச்சி வீடு தான் இருக்குது ஃபுல்லாக. புதுசாக வேறு வீடு வேறு ஆகிட்டு இருக்காங்க. சைட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இதாங்க சைட்டு. சைட் பார்த்தீங்கன்னா 20க்கு 50, வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே கூட நம்ம வந்துடலாம். சைட் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி இந்த சைட் இருக்குது. ஃபுல்லாகவே டோட்டலாக இடத்த சுற்றியுமே ஃபுல்லாக வீடு இருக்குது. எல்லா சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நிறைய ஃபுல்லாக இருக்குது.
அதையும் காமி.
எல்லாமே தார்சு வீடு தான்.
30 அடி ரோடுயா.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு இருக்குது. சரிங்களா? அசால்ட்டாக 2 காரு போகலாம். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி டேங்க் அங்கே இருக்குது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன்.
உடனே குடி கட்டி
தண்ணி டேங்க் அங்கே இருக்குது பார்த்தீங்களா?
வீடு கட்டி குடி வரலாம்.
அப்புறம் நம்ம வீடே கட்டினாலுமே பக்கத்தில் கரண்ட் இழுக்கணும், கரண்ட் கம்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. இப்படியே நான் திரும்புகிறேன் பாருங்க, கரண்ட் கம்பம் பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே கரண்ட்டு கூட இழுத்துக்கலாம். நம்ம 20க்கு 50 அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம வந்து இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து அருமையாக பிளான் பண்ணி அழகாக வீடு கட்டலாம். இடம் வந்து வேஸ்ட்டே ஆகாது, அந்த மாதிரி இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசி உங்களுக்கு ஏற்ற மாதிரி முடிச்சுக்கலாம். சரி மக்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.